ஹாய், வாங்க இன்னைக்கு நம்ம சுலைமான் டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நம்ம கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பட்டை எல்லாம் போடுறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஜீரண சக்தி அதிகமாக நமக்கு கிடைக்கும் இந்த டீ குடிக்கிறனால. பாருங்க, அதுக்கு புதினா தேவையானது, புதினா, தேன் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கருப்பட்டி, ஜீனி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஜீனி சேர்க்குறது உடம்புக்கு நல்லது இல்லை. ஸோ அதனால் தேன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. அதுக்கு அரை எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். நான் அன்றைக்கி ஒரு ஆளுக்கு போடுறதுக்காக இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு 4-5 பேருனா கொஞ்சம் அளவு கூடவே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது காஃபி தூள் இல்லை, நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற காஃபி தூள் கிடையாது. நான் இன்னைக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, க்ரீன் டீக்கு நம்ம போடுவோம்ல, அந்த டீ தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். டீ தூள் தான் எடுத்து வச்சுருக்கேன். நார்மல் டீ தூள் எடுத்து வைக்கல. இதில் தான் போட போகிறோம் இன்னைக்கு. இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்ம குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம காலையில் காலையில் அதை குடிச்சு வந்தால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எது சாப்பிட்டாலும் நமக்கு செரிமானம் ஆயிரும். ஸோ இந்த டீயை நீங்கள் டெய்லி கூட வச்சு குடிக்கலாம். ஈவினிங் அல்லது காலையில் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. நல்லா காயட்டும். பாருங்க, தண்ணி காயட்டும். இப்போ இந்த 2 ஏலக்காயை வந்து இப்படியே கூட நம்ம சேர்க்கலாம். இப்படியே சேர்த்தா லேட் ஆகும் அதில் உள்ள சாரெலாம் இறங்குறதுக்கு. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்படி தரையில் வச்சு நம்ம தட்டு உள்ள அந்த உரலை வச்சு லைட்டாக தட்டிட்டு நம்ம சேர்த்துட்டோன்னா நமக்கு வேகமாகவே அதில் உள்ள சத்துலாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். இப்போ அதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா உள்ளே இருக்க விதையெல்லாம் வெளியில் வந்து விழுற மாதிரி நீங்கள் நல்லா தட்டிக்கோங்க. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க இஞ்சியுமே நம்ம இப்படியே சேர்க்காம லைட்டாக தட்டிட்டு சேர்க்க போகிறோம். பாருங்க, தட்டியாச்சு. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சியை தட்டும் போது ஒரு கிளாஸ்லேயோ இல்லை ஒரு கிண்ணத்துலேயோ வச்சு கூட தட்டிக்கோங்க. ஏன்னா சாறு அதிகமாக வெளியில் வருது. இப்போ இந்த பட்டையை நம்மளால் தட்டலாம் முடியாது. சும்மா லைட்டாக வந்து ஒரு தட்டு தட்டி பாருங்க, இப்படி 2 துண்டாக ஆகுற மாதிரி, இந்த மாதிரி 2 துண்டாக ஆகுற மாதிரி தட்டி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கிராம்பையும் அதே மாதிரி நம்ம தட்டி இதில் போட்டுக்கலாம்.
பாருங்க, எடுத்து வச்சிருக்க கிராம்பையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு டீ தூள் எடுத்து வச்சுருக்கோம்ல, க்ரீன் டீ, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு புதினா எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மெயினே புதினா தான். புதினாவை அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா எல்லாமே கொதிக்கட்டும், கொதிஞ்சு வரட்டும். நமக்கு இது ஒரு மூலிகை டீனோட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் நல்லா நமக்கு அந்த சாறுலாம் இறங்கட்டும். இதோட நம்ம துளசி, தூதுவளை இதை கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. பாருங்க, இப்போ இதோட நான் வந்து கொஞ்சமாக மிளகை தட்டி வச்சுருக்கேன். ஒரு 3 மிளகு இருக்கும், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சளி நமக்கு நல்லா இறங்கும், அதனால மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு பிஞ்சு சீரகம் எடுத்து நல்லா இப்படி கையில் நுண்ணிக்கிட்டு இப்படி போட்டுக்கோங்க. சீரகமும் நல்லா செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்பவே உதவுது. இப்போ நல்லா நமக்கு கொதியட்டும். இதில் உள்ள சாறு எல்லாம் இறங்கி நமக்கு சூப்பராக சுலைமான் டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இதை மூலிகை டீனோடு சொல்லலாம். வாங்க, இதை வடிகட்டிக்கலாம். பாருங்க, டீ சூப்பராக நமக்கு வத்தி வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சிருக்க தேனை கலந்துடலாம். பாருங்க, தேனை கலந்துட்டு நல்லா அப்படி ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க எலுமிச்சம்பழத்தையும் அதோட ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு சுலைமான் டீ ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், இனி குடிச்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.